Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
உலகெங்கும் இருக்கும் Retro Aanmeegam நேர்கள், நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா பல ஜோதிட வல்லுநர்கள் பல வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் உங்களுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயத்த இந்த பதிவில் கொடுக்க போகிறேன்னா, நம்முடைய சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் இப்போ வக்ரமாயிருக்கார். 138 நாட்கள் சனி பகவானுடைய வக்ர நிலைகள் உண்டுங்கிறது கணக்கு. ஆனால் அந்த 108 நாட்கள் அவர் கொடுக்க போகிறார் பாருங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி தான் நம்ம பேச வந்திருக்கோம். இந்த 108 நாட்களும் மேச ராசி முதல் மீன ராசி வரை ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன என்ன என்னன்னு பார்க்கலாம் வாங்க. மேச ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ர நிலையில் அமர்ந்து கிட்டத்தட்ட சனி பகவான் வக்ர பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா 138 நாட்கள். ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, 108 நாட்களில் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்தில் மீன ராசியிலேயே அமர்ந்து வக்ர நிலையில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பின்னோக்கி செல்கிறார். அதாவது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுவாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கிரகம் வக்கரமாச்சுன்னா ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி பின்னோக்கி வந்துடும். ஆனால் நம்மளுடைய சனி பகவான் இந்த வட்டம் அதே ராசிக்குள்ளே தான் அமர்ந்து வக்ரமாகிறார். அப்போ ராசியை விட்டு பின்னோக்கி வரல. அப்போ பார்வைகள் எதுவுமே மாறாது. அதான் ஒரு முக்கியமான விஷயம். இப்போ சனி பகவான் மேச ராசியில் 12ஆம் இடத்துல அமர்ந்து ரிஷப ராசியை தன்னுடைய 3ஆம் பார்வை மூலமாக பார்த்தார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக 7ஆம் பார்வை மூலமாக கன்னி ராசியை பார்த்தார். இப்போ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய 10ஆம் பார்வை மூலமாக தனுஷ் ராசியை பார்த்தார். அப்புறம் அவருடைய 3 பார்வை ஏற்கனவே வந்து கன்னிலையும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்லையும் அதுக்கடுத்து நம்முடைய ரிஷபத்திலையும் விழுந்துச்சு. ஸோ இப்போ இவர் வக்கர நிலையில் வராரே, அப்போ வக்கர நிலையில் வந்தார்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் பின்னோக்கி வந்துட்டார்னா அவருடைய பார்வைகளுடைய ஸ்டைல் மாறும், வேறு இடத்துக்கு மாறும். ஆனால் இப்போ என்னென்னா அதே இடத்துல தான் பார்க்குறார், அதே பார்வையை தான் பார்க்குறார். ஆனால் வக்ரமாகி பார்க்குறார். ஒரு கிரகம் ஒரு ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒரு சுப கிரகம் வக்ரம் ஆயிடுச்சுன்னா அது என்ன பண்ணுன்னா தன்னுடைய வீரியத்தை காட்டும். அப்போ வலிமை வந்து என்ன பண்ணுன்னா கொஞ்சம் அதிகமாக கோபமாக ரொம்ப முரட்டுத்தனமாக காட்டக்கூடிய விஷயங்களை செயல்படுத்தும். ஆனால் இவர் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து எல்லாராலையும் ஒரு மனசுக்குள்ள ஒரு பதற்றத்துடன் பார்க்கக்கூடிய நபராகவே நம்ம எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ அவர் வக்கரம் ஆயிட்டா ரொம்ப பிரச்சனை உண்டு பண்ணிடுவாரோ, ஏதாவது ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணிடுவாரோன்னு நம்ம யோசிக்கலாம். ஓகேவா? ஆனால் இந்த வக்கர பயிற்சியானது கிட்டத்தட்ட ஒரு 108 நாட்களில் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு தான் அதிகமான சதவீதம் இருக்கிறது. மேஷ ராசியில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னென்னா 3 நட்சத்திரங்கள் உண்டு. அஸ்வினி நட்சத்திரம், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம், அதுக்கடுத்து கிருத்திகை நட்சத்திரம். அதாவது கார்த்திகைன்னு சொல்லுவோம், கிருத்திகைன்னு சொல்லுவோம். 3 நட்சத்திர நாதர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். அவருடைய பார்வையில் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்தாருலாம் 5 மாதமாக அப்படியே பணத்தட்டுப்பாடு இருந்திருக்கும். பணம் கொடுத்த இடத்துல வாங்க முடியல, பொருளாதாரத்தில் ஒரு சின்ன சிக்கல்கள். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடமும் 10ஆம் இடமும் தான் ஒரு தொழில் அங்கீகாரத்தை மிகப்பெரிய ஒரு பலப்படுத்தக்கூடிய செயல்பாடுகளுக்குரிய பாவகம். அப்போ அந்த பாவக அடிப்படையில் சனி பகவானுடைய பார்வை விழுந்தனால கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் இருந்திருக்கும். அப்போ இங்கே என்ன ஆக போகுதுன்னா உங்களுடைய பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம். எங்கேயாவது பணம் கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கிருச்சு, பணத்தை வாங்கவே முடியல. இப்போ வாங்கும் போது அன்பாக வாங்குறாங்க, திரும்ப போய் கேட்டால் எப்பா என்ன கோபமாக பேசுகிறியா, ஏ என்ன நீ அகராதியாக பேசுகிறாங்க அப்படிங்கிற நிலைமையில தான் மேசராசி என்பவர்கள் எப்பொழுதுமே இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கம்பீரம் அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, நான் இப்படித்தான் நடப்பேன் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய செயல்பாடு. ஆனால் இங்கே ஒரு பணத்தை கொடுத்துட்டு கேட்கும்போது நீங்கள் கேஷுவலாக கேட்டால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை தவறாக பேசுவாங்க. அப்போ அந்த நிலையில் ரொம்ப டிப்ரெஷன் ஆகியிருந்தீங்கன்னா உறுதியாக உங்கள் பணம் உங்களுக்கு வருவதற்கான பாக்கியம் கிட்டத்தட்ட 108 நாட்கள் அதிகமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப ஒற்றுமையில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. ஒரு உறவு வந்து என்ன சொல்கிறேன்னா புரிஞ்சிக்கிறாத ஒரு உறவுக்குள்ளே மாட்டிக்கிட்டீங்க. உண்மையான அன்பு வச்சு ஏமாந்து அந்த அன்பு உங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்தால், நல்லா கேட்டுக்கோங்க, இருந்தால் அந்த சூழ்நிலை மாறப்போகுதுங்கிறது நிதர்சனமான விஷயம். அப்படியே சேஞ்ச் பண்ணி விட்டுருவார், டோட்டல் சேஞ்ச் அப்படிங்கிறத ஒரு மாற்றி விட்டுருவார். அதே போல் நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு கடன் சுமை உறுதியாக 108 நாளில் ஓரளவுக்கு அப்பாடி கடன் சுமை அணைஞ்சிருச்சுப்பா, நிம்மதியாக இருக்கேன், பரவாயில்ல, ரொம்ப டிப்ரெஷன் நிறைய பிரச்சனை இருந்தேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருக்கிறது.
அதே போல் மருத்துவ செலவு எதுக்கு வருது, ஏன் வருது, எப்படி வருதுன்னே தெரியல. வர ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, செலவு அதுக்கு மேலே 2 மடங்கு ஆகிட்டு இருக்குது. மருத்துவத்துக்கு மட்டுமே எங்களுடைய உழைப்பில் முக்கால்வாசி செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம். எதுக்காண்டி இப்படி ஒரு என்ன சொல்லணும்னா, எதுக்கெடுத்தாலும் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டோம், எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டோம், எல்லாமே எடுத்து பார்த்துட்டோம், விட தெரியலையே அப்படின்னு ஒரு வருத்தமும் கவலையும் இருந்தால் மருத்துவ செலவுக்குரிய விஷயங்கள் மாற்றமடைய போகிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை கொஞ்சம் அதிகமாக என்ன ஆகும், ஒற்றுமை கொஞ்சம் அதிகரிக்கும். அப்படியே ஒரு புரிதலுடன் செயல்பாடு. என்னடா என்ன எடுத்தாலும் பொய்யாமல் நம்ம என்ன சொன்னாலும் எதுக்கெடுத்தாலும் ஒரு நம்ம சொல்கிற வார்த்தைக்கெல்லாம் அகைனாக பேசுகிறாங்க நம்ம மனைவி அப்படின்னு மேசராசி ஆண்கள் நினைத்தாலும் சரி, நம்ம சொல்கிறத மனுஷன் புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கப்பா, காது கொடுத்து கேட்டாலும் நம்ம என்ன விஷயம் சொல்ல வரோன்னே தெரியும் அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய மேசராசி பெண்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்ட்னர் இனிமேல் கிட்டத்தட்ட அந்த 108 நாட்களில் உங்களுடைய உண்மையான உணர்வுகளுக்கும் உங்களுடைய உண்மையான அன்புக்கும் மதிப்பளிக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடுகள் நம்மளுடைய சனி பகவான் வக்ர நிலையிலிருந்து 108 நாட்களில் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். சரி, அவருக்கு என்னென்ன விஷயங்களோ சின்ன தடுமாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னா, உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதியதாக ஏதாவது ஒரு பெண் உறவுகள் ஃபேஸ்புக் மூலமாகவோ Instagram மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு சமூக வலைதளம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக வந்தாலும் சரி, இல்லை ஏதோ நாங்கள் சாதாரணமாக பேசிக்கிருக்க ஒருத்தவங்க மூலமாக இன்னொரு அறிமுகமானாலும் சரி, கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் காட்டு ஃப்ரெண்ட்ஷிப் தானே அப்படின்னு ஏற்றுக்கிறீங்க. அது வந்து நான் இப்பயும் சொல்ல வரேன், இது மேசராசி ஆண்களுக்கும் பொருந்தும், மேசராசி பெண்களுக்குமே பொருந்தும். பெண்களுமே பெண்கள் ஒரு நட்பு கொள்வது மூலமாக, புதிய நட்பு வைத்துக் கொள்வது மூலமாக சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அப்போ நீங்கள் சரியான முறையில் கரெக்டான முறையில் இருக்கிற நட்பை வச்சு உங்கள் லைஃப்பை கொண்டு போயிருங்க. இந்த 108ங்கிறது உங்களுக்கு இந்த விஷயத்தில் கவனங்கிறத உணர்த்துகிறது. புதிய உறவை பிடிச்சேன், ஃபேஸ்புக்கில் அப்படியே எனக்கு ஃபாலோ பண்ணுறாங்க, Instagramமில் ஃபாலோ பண்ணுறாங்க, ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறாங்க, ட்விட்டரில் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா நட்டு கலண்டு போயிடும் வச்சுக்கோங்க, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. ஓகேவா? அதனால் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களான 108 நாட்களில் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு பொருளாதாரத்தில் வெற்றி, குடும்ப ஒற்றுமைக்குரிய மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், மருத்துவ செலவிலிருந்து விடுதலைகள், மன நிம்மதியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 108 நாட்களை நம்முடைய மேசராசி என்பவர்கள் உறுதியாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம். அதாவது இப்போ வரையும் நீங்கள் பொறுமையாக பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள், அதான் மிகப்பெரிய முக்கியம். அதே போல் இந்த இப்போ சனி வக்கர பயிற்சி நம்ம சொல்லியிருக்கோம். சனி பகவான் மீனத்தில் வக்கர நிலையில் இனி வருங்காலம் 108 நாட்களில் உங்களுக்கு கொடுக்க போகின்ற மாற்றம் சொல்லியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நம்ம கொடுத்த கணக்கு. அதான் முக்கியமாக நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது. நம்ம பார்க்குற எல்லாமே திருக்கணித முறைப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாக்கிய முறை வந்து நடைமுறையில் இருக்க தான் செய்யுது. ஓகேவா? அப்போ நான் சொல்கிற இந்த திருக்கணித முறைப்படி பஞ்சாங்க முறைப்படி நடக்கின்ற நம்முடைய சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் உங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாமே ஒரு பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் உங்களுடைய லைஃப்பில் ஒரு 20% ஒரு கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கொடுக்கும். இதை தாண்டி உங்களுடைய மனசில் 1000 கேள்விகள் இருக்கலாம், என்னென்னமோ நீங்கள் நினச்சிருக்கலாம், பல விஷயங்களை தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அப்போ இந்த தடைகளை சரி செய்வதற்கு, ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு, உங்களுடைய மனசில் உள்ள கேள்விகளுக்கு விடையை கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸை அனுப்பிவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணுவாங்க. சரியா? அவங்க உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ் வாங்கிக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நம்பரை கொடுப்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட வாட்ஸ்அப் மூலமாகவோ வீடியோ கால் மூலமாகவோ அல்லது நார்மல் கால் மூலமாகவோ தொடர்பு கொள்ளலாம். ஓகேவா? உங்களுடைய கேள்விகள் எல்லாமே நான் பொறுமையாக பதில் சொல்லி நீங்கள் ஜாதகம் பார்த்ததுக்கு ஒரு மன திருப்தியோடு நீங்கள் செல்லும் அளவுக்கு இறை அருள் மூலமாக என்னால் உங்களுக்கு பதிலளிக்க முடியுங்கிற நம்பிக்கையுடன் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஜாதகமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்குமே நான் சொல்வது என்னென்னா, உறுதியாக சொல்ல முடியுங்க. பிரசனம் என்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான கலைகள் மூலமாக உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியும். நீங்கள் செய்ய வேண்டியது கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் நம்மளுடைய Retro Aanmeegam சேனல் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கும் நிறைய நாடுகளில் என்னைய வந்து கொண்டு போய் பெருமை சேர்த்த விதம் நம்மளுடைய ரெட்ரோ ஆன்மீகத்துக்கு இருக்குது. நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு இருக்க அன்பு நேயர்கள் லைக் கொடுங்க, கண்டிப்பாக கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்களுடைய மேலான கருத்துக்களை கொடுங்க. பல ஜோதிட வல்லுநர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல் நம்ம சேனலை வந்து உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்களும் நீங்கள் பார்த்து சில விஷயங்களில் பயன்பெறுற மாதிரி அவர்களும் பல விஷயத்தில் பயன்பெறுற அளவுக்கு உதவி செய்யுங்க. என்னுடைய பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.